குட்டி என்னாச்சு குட்டி? பூமாரி, பூமாரி வலிக்குது பூமாரி, காப்பாத்து. குட்டி உனக்கு ஒண்ணும் ஆகாது குட்டி, பயப்படாத. பூமாரி வலிக்குது பூமாரி. அம்மா குட்டி, குட்டி குட்டி என்னாச்சு குட்டி உனக்கு? பூமாரி குட்டிக்கு என்னாச்சு? அம்மா யாரோ ஒரு பொம்பளை வந்து குட்டியை கொலை பண்ணிட்டு நாகதேவதையோட சிலையை எடுத்துக்கிட்டு போயிட்டாலாமா. என்ன பூமாரி சொல்ற? நாகதேவதையோட சிலையை எடுத்துக்கிட்டு போயிட்டாளா? ஆமாமா. ஐயோ, இதுதான் அந்த பெரிய அசம்பாவிதமோ? அப்ப நாகலோகத்துல இருக்க மத்த எல்லாருக்கும் என்ன ஆச்சு? அம்மா. குட்டி குட்டி பயப்படாத குட்டி, உன்னை எப்படியாவது நாங்க காப்பாத்திடுவோம். அம்மா குட்டியை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா. உங்க சக்தியெல்லாம் பயன்படுத்தி குட்டியை மட்டுமாவது காப்பாத்துங்கம்மா. சரி பூமாரி, குட்டியை நான் பாத்துக்கிறேன். நீ போய் மத்தவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு பாரு பூமாரி. சரிங்கம்மா, குட்டியை பத்திரமா பாத்துக்கங்க. குட்டி, நாகவல்லி, நாகவல்லி, நாகவல்லி. பெரியம்மா பெரியப்பா என்ன ஆச்சு? நாகவல்லி என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? சிவபெருமானே, இங்க என்னதான் நடக்குது? இதெல்லாம் உனக்கே நியாயமா? உனக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லையா?
பூமாரி, சக்கர உற்சவம் முடிஞ்சு நாகமணிக்கு அபிஷேக பூஜை நடக்காததால இந்த நாகலோகத்துக்கே தோஷம் வந்துடுச்சு.
ஈஸ்வரா,
அதனோட விளைவு தான் இது.
சிவபெருமானே, இதுக்கு பரிகாரமே இல்லையா?
இருக்கு பூமாரி, ஆனா இங்க இருந்து உன்னால எதையும் நிறைவேற்ற முடியாது. நீ உடனடியா தக்ஷக வனத்துக்கு போகணும். அங்க போனாதான் இங்க என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியும். இனிமே என்ன பண்ணணுங்கிறதும் உனக்கு தெரியும்.
சிவபெருமானே. குருஜி,
அந்த பாம்புங்களெல்லாம் பழி வாங்கிட்டீங்களா?
பாம்புங்களெல்லாம் பழி வாங்கிட்டோம் குருஜி. நாகமணி தான் குருஜி எங்களுக்கு கிடைக்கல.
நாகமணி உங்களுக்கு கிடைக்கலையா?
ஆமா குருஜி, நாகமணி அந்த நாகதேவதையோட சிலைக்குள்ள மாட்டிக்கிச்சு குருஜி.
என்னது, நாகமணி நாகதேவதையோட சிலைக்குள்ள மாட்டிக்கிச்சா?
ஆமா குருஜி, அதை எப்படியாவது வெளியே எடுக்கணும் குருஜி. அதான் உங்ககிட்ட தூக்கிட்டு வந்திருக்கோம்.
நடக்காது. நாகமணியை நாகதேவதையோட சிலைக்குள்ள இருந்து எடுக்கணும்னா இன்னும் 25 வருஷம் ஆகும்.
குருஜி என்ன குருஜி சொல்றீங்க? இன்னும் 25 வருஷமா?
ஆமா மூலி அலங்காரி, இன்னும் 25 வருஷம் கழிச்சு நடக்க போற சக்கர உற்சவத்தன்னைக்கு தான் நாகமணி நாகதேவதையோட சிலைக்குள்ள இருந்து வெளியே வரும்.
குருஜி,
சக்கர உற்சவத்தன்னைக்கு மட்டும்தான் நாகமணி நாகதேவதையோட சிலைக்கு மேல இருக்கும். மத்த நாட்கள்ல நாகமணி நாகதேவதையோட சிலைக்கு மேல பட்டா அது சிலைக்கு உள்ள போயிடும். அதோட அது சக்கர உற்சவத்தன்னைக்கு தான் வெளியே வரும்.
ஐயோ குருஜி, இப்போ என்ன பண்றது குருஜி?
காத்திருக்கணும். இன்னும் 25 வருஷத்துக்கு காத்திருக்கணும். அதை விட்டா வேற வழியே இல்ல.
குருஜி, வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க குருஜி.
வேற எந்த வழியும் கிடையாது. அடுத்த சக்கர உற்சவம் வர வரைக்கும் இந்த நாகதேவதையோட சிலையை உங்க கூடவே பத்திரமா வச்சிருங்க.
அது மட்டும் இல்ல, சக்கர உற்சவம் நடக்கும்போது நாகமணியை வெளியே எடுக்கணும்னா நாக அம்சம் உள்ள வாரிசு உங்களுக்கு தேவை.
குருஜி, அப்படி ஒரு நாக அம்சம் உள்ள வாரிசுக்கு நாங்க எங்க குருஜி போறது?
நடக்கும். தக்ஷக காட்டுக்கு போங்க.
குருஜி, அங்க போய் என்ன குருஜி பண்றது?
அந்த காட்டுக்கு போனீங்கன்னா அங்க உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும்.
சிவபெருமானே.
பூமாரி.
சிவபெருமானே, எங்க நாகலோகத்துக்கு என்னதான் ஆச்சு? அதுக்கு என்னதான் பரிகாரம்?
இந்த தோஷம் முடிஞ்சு நாகமணி உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும்னா நாகவல்லி மறுஜென்மம் எடுத்து வரணும். யாரால இந்த தோஷம் வந்துச்சோ அவங்க திரும்ப பிறந்து வந்தாதான் இந்த தோஷத்தை போக்க முடியும்.
ஆனா சிவபெருமானே, நாகவல்லி எப்படி திரும்ப பொறப்பா?
நாகவல்லி நிச்சயம் மறுஜென்மம் எடுப்பா. அது உன்னோட கையில தான் இருக்கு பூமாரி. நீ கூடிய சீக்கிரமே நாகவல்லியோட அஸ்தியையும் கார்த்திகேயனோட அஸ்தியையும் புனித நதியில கரைக்கணும்.
சரிங்க சிவபெருமானே.
அதுக்கப்புறம் நாகலோகத்துல ஒரு முட்டை இருக்கு. அந்த முட்டையை கொண்டு வந்து தவம் பண்ணி நீ நாகவல்லிய மறுஜென்மம் எடுக்க வைக்கணும். நாகவல்லி மறுஜென்மம் எடுத்தாதான் நாகமணியை மீட்டெடுக்க முடியும்.
ஆனா சிவபெருமானே, அந்த முட்டை எங்க இருக்கு? இப்ப நான் அந்த முட்டையை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? அந்த முட்டை எங்க இருக்கும்? முதல்ல நம்ம நாகலோகத்துக்கு போவோம். அஸ்திய புனித நீர்ல கரைச்சிட்டு அதுக்கப்புறம் முட்டையை தேடுவோம். நாகவல்லி, நாகவல்லியும் கார்த்திகேயனும் ஒரு ஜென்மம் எடுத்து வரணும். ஓம் நம சிவாய. நாகவல்லி, பழி வாங்குவேன். இதுக்கு காரணமானவங்களை நான் பழி வாங்கியே தீருவேன். இந்த முட்டை வேற எங்க இருக்குன்னு தெரியலையே. நான் இப்ப எங்க போய் தேடுறது? அந்த முட்டை வேற எங்க தான் இருக்குன்னு தெரியலையே. இப்ப என்ன பண்றது? எங்க போய் தேடுறது? ஆ! எங்க இன்னைக்கு இந்த முட்டை பொறிக்க போகுதுன்னு நினைக்கிறேங்க. நம்ம நாகவம்சத்துக்கு புது வாரிசு பிறக்க போகுது. என்னங்க, நமக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குங்க. என் தங்கம், என் பட்டு, என் செல்ல குட்டி. எங்க இங்க பாருங்களேன்.
இவளுக்கு பேரு நாகவல்லி.
நாகவல்லி. எங்க இத்தனை நாள் ஆகியும் இந்த முட்டையில இருந்து மட்டும் குழந்தை பிறக்கவே இல்லை.
சுந்தரி, இந்த நாக வம்சத்துக்கு ஒரு வாரிசு தான் பிறக்கணும்னு இருக்கு போல இருக்கு. அழாத சுந்தரி, நமக்கு தான் மகாராணி ஆட்டம் நாகவல்லி பிறந்திருக்கால. அழாத சுந்தரி, அந்த முட்டையை எடுத்து இந்த இடத்துலயே பத்திரமா வை.
சரிங்க. ஆ, அப்ப அந்த முட்டை இங்கதான் இருக்கா? முட்டை கிடைச்சிடுச்சு. இந்த முட்டையை வச்சு தவம் பண்ணி நாகவல்லிய மறுஜென்மம் எடுக்க வைக்கணும். ஹரஹர மகாதேவா.
இப்படி நாய் படாத பாடுபட்டு நாகமணி கிடைக்காம வந்து நிக்கிறோம்.
எல்லாம் ஒன்னால் தாமா. போயும் போயும் கால் தடுக்கி விழுந்து நாகமணி சிலைக்குள்ள மாட்டிக்கிச்சு. வெறும் பந்தாதான் இந்த மூலி அலங்காரி அப்படி மூலி அலங்காரி இப்படின்னு.
நீ பேசாதடா தொட நடுங்கி. பாம்புங்களுக்கு பயந்துகிட்டு வெளியே நின்றுகிட்டு இருந்தவன் தானே நீ. பெருசா பேச வந்துட்டான் பயந்தாங்கோலி.
ஆ ஆ, நீ மட்டும் போய் இப்ப என்னத்தை கிழிச்சிட்டு வந்த? நாகமணியை சிலைக்குள்ள போட்டு சிலையை தூக்கிட்டு வந்திருக்க.
டேய் தோர, சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசாதடா, எனக்கே தலை வலிக்குது. உன் பொண்டாட்டி வேற எங்க இருக்கான்னு தெரியல. அடியே மருமவளே, திமிரு பிடிச்சவ, கூப்பிட கூப்பிட என்னன்னு கேட்காம உள்ளே இருப்பா. அடியே கிறுக்கி, அடியே ஹா, வாங்க அத்தை. அடியே இன்னாடி நக்கலா? அத்தே, நக்கலும் இல்ல நிக்கலும் இல்ல, எங்கதான் போறீங்கன்னே தெரியல. வாரத்துல 2 நாள் தான் வீட்டுல இருக்கீங்க, மிச்ச 4 நாள் எங்கேயோ ஊர் சுத்த கிளம்பிடுறீங்க. அடியே ரொம்ப பேசாதடி, போய் காப்பி போட்டு கொண்டா. போட்டாரேன் போட்டாரேன். அது சரி, இது என்ன கையில ஏதோ செல்ல மாதிரி இருக்கு, பாம்புலாம் இருக்கு. ஏய் அதெல்லாம் நீ எதுக்குடி கேக்குற? உனக்கு அதெல்லாம் தேவையில்லாதது. போய் காப்பியை போட்டானா காப்பி மட்டும் போட்டா. ஆ
ஏண்டி உன்னை அப்படியே விட்டு விட்டு ரொம்ப திமிரி ஏறிடுச்சுடி. எங்க அம்மாவே எதிர்த்து எதிர்த்து பேசுறியா நீ?
ஆ ஆ போடி போய் காப்பி போட்டா. எல்லாருக்கும் நான் ஒரு வேலைக்காரின்னு நினப்பு. சிவபெருமானே, நீங்க சொன்ன அந்த முட்டையை நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இப்போ நாகவல்லி மறுஜென்மம் எடுக்கிறதுக்காக நான் தவம் இருக்க போறேன். என்னோட தவத்தை ஏத்துக்கிட்டு நாகவல்லிக்கு மறுஜென்மம் கொடுங்க ஈஸ்வரா. ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா. அக்னி தேவரே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்தாங்க காப்பி. நாகமணி மட்டும் என் கைக்கு கிடைச்சிருந்தது இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சிருப்பேன். இப்ப எல்லாத்துக்கும் வக்கத்து போய் போயும் போயும் உன் பொண்டாட்டி கிட்ட போய் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் என் தலை எழுத்து. இந்த முட்டையை திருடிக்கிட்டு போய் குருஜி கிட்ட கொடுப்போம். இந்த நாகவல்லி சீரீஸ்க்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப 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 thank you friends. முக்கியமாக எனக்கு கமெண்ட்லாம் போட்டு சப்போர்ட் பண்ணுற முகமது ராம்சி, ராஜேஸ்வரி, ஸ்ரீமதி ஸ்ரீமதி, கௌதமன் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட இந்த சீரீஸ்க்கு வியூஸ் ரொம்ப கம்மியாக போனாலும் உங்களோட இந்த கமெண்ட்ஸ் பார்க்கும்போது தான் எனக்கு நிறைய வீடியோஸ் போடணும்னு தோணுது. ரொம்ப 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 thank you friends.